வணக்கம். பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளாக பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்து பேசியதாக கூறி இந்திய எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டத்தை துவங்கியிருந்தார்கள். குறிப்பாக ஜெய்பீம் என்ற கோஷத்தை எழுப்பியும் அம்பேத்கரனுடைய புகைப்படத்தினுடைய பதாகைகளை தங்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு பாராளுமன்ற வளாகத்திற்கு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போது அமித்ஷாவை எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்க வேண்டும் என்று கருதி ஆளும் கட்சியான பாஜகவும் அவரது கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஒரு புத்திசாலித்தனமான அல்லது ஒரு மோசமான யோசனையை செய்து அவர்களுடைய எம்பியான 69 வயது மதிக்கத்தக்க சாரங்கி அப்படிங்கிற எம்பியை ராகுல் காந்தி கீழே தள்ளிவிட்டதாகவும் இதனால் மிகப்பெரிய பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது கூறியிருக்கிறார்கள். இது அடுத்தபடியாக பிரியங்கா காந்தி என்ன சொல்கிறார் என்றால், ராகுல் காந்தி ஒருபோதும் அப்படி செய்திருக்க மாட்டார் என்று அடிவரையிட்டு பிரியங்கா காந்தி கூறுகிறார். ஏனென்றால் அவர் என்னுடன் இருந்துதான் ஜெய்பீம் என்ற கோஷங்களை எழுப்பியும் அம்பேத்கருடைய பதாகைகளை கையில் வைத்துக் கொண்டும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றும், இது ஒட்டுமொத்தமாக அமித்ஷாவை இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வைப்பதற்காக ஆளும் கட்சியான பாஜக நடத்துகின்ற நாடகம் என்றும் தற்போது பிரியங்கா காந்தி கூறுகிறார். அதோடு மட்டுமல்ல, அமைதியான முறையில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த எங்கள் மீது குண்டாக்கள் போல் மிகப்பெரிய அளவில் மோசமாக நடந்து கொண்டது ஆளும் கட்சிதான் என்று பிரியங்கா காந்தி கூறுகிறார். மல்லிகார்ஜுன கார்கே கீழே விழுந்திருக்கிறார். அவர் மீது ஒரு சிபிஐ எம்பி கீழே விழுந்திருக்கிறார். மல்லிகார்ஜுனுடைய கால்கள் உடைந்து விடுமோ என்கின்ற பயம் வரைக்கும் சென்றுவிட்டது. மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு ஒரு நாற்காலியை போட்டு அதில் அமர வைத்து மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை இவர்கள் நடத்தி வந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டம் பாஜகவை பாதிக்க செய்யும் என்று தெரிந்தவுடனேயே அதனை ஒட்டுமொத்தமாக நிறுத்துவதற்காக அவர்கள் போட்ட மிகப்பெரிய சதித்திட்டம் தான் இந்த போராட்டத்தை கலைப்பதற்காகவும் ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்தை திசை திருப்புவதற்காகவும் மிகப்பெரிய அளவில் அமித்ஷாவை இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வைப்பதற்காகவும் தான் தற்போது சாரங்கி என்ற எம்பி கீழே விழுந்திருப்பதாகவும் அவருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனை ராகுல் காந்தி தான் செய்திருக்கிறார் என்பதையும் மிகப்பெரிய அளவில் நிராகரித்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சியும் எதிர்கட்சி கூட்டணிகளும். திமுக, ஆர்ஜேடி, சிபிஐஎம், காங்கிரஸ் கட்சி போன்றவர்கள் ஒன்றிணைந்து, சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா போன்றவர்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா கூறுவது போன்று அம்பேத்கர் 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 என்று இப்போது கூறுவது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. இப்படி கூறுவதை விட்டுவிட்டு கடவுளே என்று கூறியிருந்தால் சொர்க்கத்திலாவது இடம் கிடைக்கும் என்று அமித்ஷா கூறியிருப்பது நாடு முழுவதுமாக தற்போது பிரச்சனை கிளப்பியிருக்கிறது. அமித்ஷா உடனடியாக இதற்கு மன்னிப்பு கோர வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த ஒரு நபரை இப்படி கேலி கூத்தாக மாற்றுவது, மிக மோசமான ரீதியில் சித்தரிப்பது அல்லது அவரை அசிங்கப்படுத்துவதற்கான மிக முடிவான விஷயம் ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் மக்கள் முன்னால் மன்னிப்பு கேட்க வேண்டும். இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு கடவுளாக தான் இன்று வரையிலும் இருந்திருக்கிறார் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். RSS மற்றும் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த எண்ணோட்டமே அம்பேத்கரை எதிர்ப்பது, அம்பேத்கரியத்தை ஒட்டுமொத்தமாக உடைப்பது, அவருடைய அரசியல் சாசனத்தை மாற்றி அமைப்பது, அதில் புதிய திருத்தங்களை கொண்டு வருவது, அவர்களது ஒட்டுமொத்தமான பழைய நூல்களான மனுஸ்மிருதியை கொண்டு வந்து இங்கே நிலைநாட்டுவதுதான் பாஜகவினுடைய ஒரே எண்ணமாக செயல்படுகிறது. ஒட்டுமொத்தமாக அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்ன சதி செய்தாலும், என்ன சதித்திட்டம் கொண்டு வந்தாலும், புதிது புதிதாக நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து கண்டிப்பாக நீங்கள் மன்னிப்பு கேட்டாக வேண்டும் அமித்ஷா அவர்களை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.